மழை கீழே விழுந்து கொண்டிருந்தது. சென்னை அரசு மருத்துவமனையின் குழந்தைகள் புற்றுநோய் பிரிவில் ஒரு சிறிய படுக்கையில் ஆறு வயது ஆதித்யன் படுத்திருந்தான். அவனுடைய மெல்லிய கைகள் வெள்ளை பஞ்சு போல் தோன்றின. கீமோதெரபியின் காரணமாக அவனுடைய முடி முழுவதும் உதிர்ந்து போயிருந்தது. அம்மா, நான் சாகப் போறேனா என்று ஆதித்யன் தன் தாயான பிரியாவிடம் கேட்டான். அவளுடைய கண்கள் கண்ணீரால் நிறைந்திருந்தன. ஆனால் அவள் சிரிக்க முயன்றாள். இல்லடா கண்ணு, நீ நல்லா இருப்ப. டாக்டர் சொன்னாரு இல்ல, இன்னும் கொஞ்சம் நாள்தான் என்று அவள் அவனுடைய நெற்றியில் முத்தம் கொடுத்தாள். ஆனால் உண்மையில் டாக்டர் அவளிடம் வேறு விதமாகத்தான் பேசியிருந்தார். மிஸ்ஸஸ் பிரியா, உங்களுடைய மகனுக்கு stage four acute lymphoblastic leukaemia. நாங்கள் எல்லா விதாவும் செய்து பார்த்துட்டோம். இப்போ போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் தான் ஒரே வழி. ஆனால் கம்பேட்டபிள் டோனர் கிடைக்கிறது மிகவும் கஷ்டம் என்று டாக்டர் சுந்தர் சொல்லியிருந்தார். பிரியா ஒரு தனி தாய். அவளுடைய கணவன் ஆதித்யன் ஒரு வயதில் இருக்கும்போதே அவர்களை விட்டு போய்விட்டான். அவள் ஒரு தையல் கடையில் வேலை செய்து கொண்டு தன் மகனை வளர்த்து வந்தாள். இப்போது அவளுடைய உலகமே அவன்தான். அன்று மாலை மருத்துவமனையின் கேன்டீனில் அவள் தனியாக அமர்ந்திருந்தாள். அவளுடைய கைகள் நடுங்கின. பதினைந்து லட்சம் ரூபாய். இத்தனை பணம் அவளிடம் எங்கிருந்து வரும்? அவள் தன் தாலியையும் காதணிகளையும் எல்லாம் விற்றுவிட்டாள். இன்னும் பத்து லட்சம் ரூபாய் வேண்டும். என்ன ஆகும் என் ஆதித்யனுக்கு என்று அவள் மனதிற்குள் கேட்டுக்கொண்டாள். அப்போது அவளுடைய மொபைல் போன் அடித்தது. மறுபக்கத்தில் இருந்து ஒரு குரல் வந்தது. நான் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் பேசுறேன். உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நாளைக்கு காலை பத்து மணிக்கு எங்கள் ஸ்டேஷன் வரீங்களா? பிரியாவின் இதயம் அதிர்ந்தது. என்ன விஷயம் சார்? நான் என்ன தப்பு பண்ணினேன்? அது வந்து பேசுறோம், தயவு செய்து வாங்க. இது உங்களுக்கு நல்லதுக்கு தான். அந்த இரவு பிரியாவால் தூங்க முடியவில்லை. ஆதித்யன் அவளுடைய கையை பிடித்துக்கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தான். அவனுடைய மூச்சு மெல்ல மெல்ல வந்து கொண்டிருந்தது. அடுத்த நாள் காலை பிரியா போலீஸ் ஸ்டேஷன் போனாள். இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் நாற்பத்தி ஐந்து வயது ஆன ஒரு முதுமையான மனிதர். அவருடைய கண்களில் ஏதோ ஒரு வலி தெரிந்தது. உங்கள் பெண் மகன் ஆதித்யன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான் என்று அவர் கேட்டார். ஆமாம் சார், அவனுக்கு கேன்சர். எப்படி உங்களுக்கு தெரியும்? இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் தன்னுடைய டேபிள் டிராவரை திறந்தார். அதிலிருந்து ஒரு சிறிய சங்கிலி வெளியே எடுத்தார். அதில் ஒரு சிறிய பூ வடிவ பெண்டன்ட் இருந்தது. இது உங்களுக்கு பரிச்சயமா என்று அவர் கேட்டார். பிரியாவின் முகம் வெளுத்துப் போனது. அவளுடைய கைகள் நடுங்கின. இது இது எப்படி உங்களிடம் வந்தது? இது என் அம்மாவின் செயின். அவ போகிறப்ப எனக்கு கொடுத்தாங்க. இப்ப எனக்கு எங்கிருந்து தெரியல? மிஸ்ஸஸ் பிரியா, நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய செய்தி சொல்லப் போறேன். விதி நமக்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுக்குமா?
அது கொடுக்கும் என்று நம்பினால் காமெண்ட்ஸ்ல உங்கள் கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் தன்னுடைய நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்தார். அவருடைய கண்களில் கண்ணீர் வந்தது. மிஸ்ஸஸ் பிரியா, எனக்கு ஒரு மகள் இருந்தாள். அவ பேர் ஸ்ரீதேவி. இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல அவ இறந்துட்டாள். அவளுக்கு அப்போ இருபத்தி ரெண்டு வயசு. பிரியா கன்ஃபியூஸ்டா அவரை பார்த்தாள். சார், இது எனக்கு ஏன் சொல்றீங்க? பொறுமையா கேளுங்கள். என் மகளுக்கு ஒரு குழந்தை இருந்தது, ஒரு ஆண் குழந்தை. அந்த சமயத்தில் அந்த குழந்தையின் தாப்பா யாருன்னு எனக்கு தெரியாது. என் மகள் எனக்கு சொல்லலை. அவள் மட்டும்தான் அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்தாள். ஆக்சிடென்ட் நடந்தப்போ அந்த செய்தி அவளோட ஹாஸ்பிட்டல்ல இருந்தாள். அங்க இருந்த நர்ஸ் சொன்னாங்க, அவளோட ஒரு காகிதத்துல என்னையோ எழுதியிருந்தாள். ஆனால் அவள் இறந்துட்டதால் அது என்ன கிட்ட ரீச் ஆகலை. பிரியாவின் இதயம் வேகமாக அடிக்க ஆரம்பித்தது. சார், இதெல்லாம் என்னைக்கும் சம்பந்தம் இல்ல. இல்லை மிஸ்ஸஸ் பிரியா, சம்பந்தம் இருக்கு. என் மகள் இறந்த பின்னாடி அவளோட குழந்தை எங்க போனான்னு எனக்கு தெரியாது. நான் எவ்வளவு தேடினாலும் கிடைக்கலை. இப்போ வந்துதான் உண்மை தெரிஞ்சிருக்கு. இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் தன்னுடைய டேபிள் டிராவர்ல இருந்து ஒரு பழைய போட்டோகிராஃப் எடுத்தார். அதில் ஒரு பெண் ஒரு சிறிய குழந்தையை தூக்கி பிடித்துக் கொண்டிருந்தாள். அந்த பெண்ணின் கழுத்தில் அதே செயின் இருந்தது. இதுதான் என் மகள் ஸ்ரீதேவி. இந்த குழந்தைதான் உங்களோட ஆதித்யன். கண்கள் நிரம்பிய பிரியாவால் பேச முடியவில்லை. சார், சார், இது என்ன சொல்றீங்க? எப்படி இது பாசிபிள்? நீங்க அடாப்டேஷன் பண்ணீங்க இல்லையா? அந்த பேப்பர் ஓர்க்கில் உங்களோட சிக்னேச்சர் இருக்கு. நான் செக் பண்ணினேன். ஆதித்யன் என் மகளோட மகன். அவன் என் பேரன். பிரியாவின் கால்கள் நடுங்கின. அவள் ஒரு நாற்காலியில் சாய்ந்தாள். சார், நான் அவனை என் மகன் மாதிரிதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவன் எனக்கு உயிர். எனக்கும் தெரியும் நீங்கள் நல்ல தாய். ஆனால் இப்போ அவனுக்கு ட்ரீட்மெண்ட் வேண்டும். எனக்கு தெரியாம போச்சு என் பேரன் இவ்வளவு காலம் சஃபர் பண்ணிட்டு இருக்கான். இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் தன்னுடைய லாக்கர்லிருந்து ஒரு செக் புக் எடுத்தார். மிஸ்ஸஸ் பிரியா, எனக்கு பென்ஷன், பிஎஃப் எல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு. அதையும் தாண்டி என் வீட்டையும் விற்கலாம். என் பேரன் உயிர் காப்பாத்தணும். பிரியா அழுது கொண்டே பேசினாள். சார், நீங்கள் என்ன ட்ரஸ்ட் பண்றீங்களா? இவ்வளவு காலம் அவனை நான் பார்த்துக்கிட்டேன். இப்போவும் நான் தான் அவனுக்கு அம்மா. நான் உங்களை ட்ரஸ்ட் பண்றேன் மிஸ்ஸஸ் பிரியா. நீங்கள் தான் அவனுக்கு அம்மா. நான் ஒரு தாத்தா மாதிரி அவனை பார்த்துக்கிறேன். அன்று மாலை ஹாஸ்பிட்டல்ல ஆதித்யன் படுத்திருந்தான். அவனுடைய பக்கத்தில் பிரியாவும் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரனும் அமர்ந்திருந்தார்கள். ஆதித்யன், இவர் உங்களோட தாத்தா என்று பிரியா சொன்னாள். தாத்தா? எனக்கு தாத்தா இருக்காரா என்று ஆதித்யன் கேட்டான். அவனுடைய கண்கள் பிரகாசித்தன. ஆமாம்டா, உன் அம்மாவோட அப்பா நான். நீ நல்லா ஆகிட்டா நான் உனக்கு நிறைய டாய்ஸ் வாங்கித் தருவேன்.
ஆதித்யன் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் கையை பிடித்தான். தாத்தா, நான் சாகப் போறேனா? இல்லடா, நீ நல்லா ஆகப் போற. உனக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கப் போகுது. அந்த இரவு இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் தன்னுடைய வீட்டில் தனியாக அமர்ந்திருந்தார். அவர் தன்னுடைய மகள் ஸ்ரீதேவியின் போட்டோகிராஃபை பார்த்து கொண்டிருந்தார். ஸ்ரீ, உன் மகன் இப்போ கிடைச்சிருக்கான். அவனை நான் காப்பாத்துவேன். நீ சொல்லாம போனதுக்கு நான் வருத்தப்படலை. நீ அவனை நல்ல கையில விட்டு இருக்க. நீங்கள் அவளிடத்தில் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆயிருக்கும் என்று சொல்லுங்க. ஒரு மாதம் கழித்து சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் ப்ரிப்பரேஷன் நடந்து கொண்டிருந்தது. Doctor Rani Gupta transplant specialist. அவர் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் மற்றும் பிரியாவை அவர் ஆபீஸ்ல அழைத்தார். நல்ல நியூஸ் என்னன்னா, ஆதித்யனுக்கு கம்பேட்டிபிள் டோனர் கிடைச்சிருக்கு. ஆனா ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அந்த டோனர் வேற எங்கேயோ இருக்காரு. அவரை கன்வின்ஸ் பண்ண வேண்டும். டாக்டர், அவர் யார், எங்க இருக்காரு என்று இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் கேட்டார். அவர் பெயர் சுரேஷ்குமார். மும்பையில் சாஃப்ட்வேர் என்ஜினியரா வேலை செய்யறாரு. அவரோட ஜெனட்டிக் ப்ரொஃபைல் ஆதித்யனுக்கு தொண்ணூத்தி எயிட் பர்சன்ட் மேட்ச் ஆகுது. ஆனால் அவர் அனானிமஸ் டோனருங்க மட்டும்தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அதுக்கு என்ன ப்ராப்ளம் டாக்டர் என்று பிரியா கேட்டாள். அவர் தன் ஐடென்டிட்டி ரிவீல் பண்ண மாட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, அவருக்கு ஏதோ பர்சனல் ரீசன்ஸ் இருக்கு. ஆனா டிரான்ஸ்பிளான்ட்டிற்கு அவர் பர்மிஷன் வேண்டும். இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் யோசித்தார். டாக்டர், அவரோட கான்டாக்ட் டீடைல்ஸ் கிடைக்குமா? சார், அது கான்ஃபிடென்ஷியல் இன்ஃபர்மேஷன். ஆனால் நான் ஒரு வழி செய்றேன். அவருக்கு மெசேஜ் அனுப்புறேன். எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ங்கிறது எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்த நாள் ஆதித்யன் கண்டிஷன் மிகவும் மோசமாகி இருந்தது. அவனுடைய பிளேட்லெட் கவுண்ட் குறைந்து கொண்டே இருந்தது. டாக்டர் ராணி குப்தா பிரியாவிடம் பேசினார். மிஸ்ஸஸ் பிரியா, நமக்கு டைம் இல்லை. இன்னும் ஒரு வாரம் தான் வெயிட் பண்ணலாம். அதுக்கு மேல் ஆதித்யனோட கண்டிஷன் சப்போர்ட் பண்ணாது. அந்த மாலை ஆதித்யன் தன்னுடைய தாத்தா மற்றும் அம்மாவுடன் பேசிக் கொண்டிருந்தான். தாத்தா, நீங்க போலீஸ்ல இருந்தீங்களா? ஆமாம்டா, முப்பது வருஷம் ஒர்க் பண்ணினேன். நீங்கள் நல்லவங்களை கெட்டவங்களிடம் இருந்து காப்பாத்துவீங்களா? ஆமாம்டா, அதுதான் என் வேலை. அப்போ என்னையும் காப்பாத்துவீங்களா? இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் கண்களில் கண்ணீர் வந்தது. எப்படி இருந்தாலும் நான் உன்னை காப்பாத்துவேண்டா. அப்போது டாக்டர் ராணி குப்தா வார்டில் வந்தார். மிஸ்டர் ராமச்சந்திரன், மிஸ்ஸஸ் பிரியா, நான் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி நியூஸ் சொல்ல போறேன். என்ன டாக்டர்? அந்த டோனர் சுரேஷ் குமார் ஹாஸ்பிட்டல்ல வந்திருக்காரு. அவர் டைரக்டா ஆதித்யனை பார்க்க வேண்டும்னு சொல்றாரு. ஏன் அவரு சடனா மைண்டு சேஞ்ச் பண்ணினாரு என்று பிரியா கேட்டாள். அது நான் தெரியாது. ஆனால் அவர் ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காரு. அவர் ஆதித்யனை பார்த்த பின்னாடி தான் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவாரா இல்லையான்னு முடிவு செய்வாரு. ஒரு மணி நேரம் கழித்து சுரேஷ்குமார் ஆதித்யனுடைய வார்டில் வந்தார். அவர் இருபத்தி எட்டு வயது இளைஞர். அவரை பார்த்த உடனே இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் அதிர்ச்சியில் உறைந்து போனார். நீங்கள்தான் சுரேஷ்குமார் என்று அவர் கேட்டார். ஆமாம் சார், நான் தான்.
உங்களுக்கு இந்த இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் பெயர் தெரியுமா? சுரேஷ் குமார் நிமிர்ந்து பார்த்தார். சார், நீங்கள்தான் அவர். உன்னை எனக்கு தெரியும். நீதான் ஸ்ரீதேவியோட. ஆமாம் சார், நான் தான் ஸ்ரீதேவிங்கிட்ட காதல் பண்ணினேன். நான் தான் ஆதித்யனோட அப்பா. அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சியில் நின்றார்கள். பிரியாவின் கண்கள் நிரம்பின. சுரேஷ், நீ ஏன் என் மகளை விட்டு போன? ஏன் உன் பிள்ளைய பார்த்துக்கலே? சார், நான் அப்ப வேலை இல்லாம இருந்தேன். ஸ்ரீதேவி பிரெக்னண்டா இருக்கும்போதே நான் ஒரு வேலைக்காக மும்பாய் போனேன். அங்க நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணினேன். திரும்பி வந்தப்போ ஸ்ரீதேவி அவள் இறந்துட்டாள். ஆமா சார், அவள் இறந்துட்டாள். என் பிள்ளை என்ன ஆனான்னு தெரியலே. நான் எவ்வளவு தேடினாலும் கிடைக்கலை. இப்போ ஹாஸ்பிட்டால்ல இருந்து மெசேஜ் வந்தப்போதான் தெரிஞ்சிருக்கு. ஆதித்யன் அவரை பார்த்தான். நீங்கள் எங்க அப்பாவா? சுரேஷ் குமார் ஆதித்யனுடைய கையை பிடித்தார். ஆமாம்டா, நான் தான் உன் அப்பா. உன்னை விட்டு போனதுக்கு என்னை மன்னிச்சிக்கோ. நான் மன்னிச்சிட்டேன். நீங்கள் என்ன காப்பாத்துவீங்களா? எப்படி இருந்தாலும் நான் உன்னை காப்பாத்துவேண்டா. டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி எட்டு மணி நேரம் நடந்தது. சுரேஷ்குமார் ஐசியூவில் இருந்தார். ஆதித்யன் ஐசோலேஷன் ரூமில் இருந்தான். இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன், பிரியா இருவரும் வெயிட்டிங் ரூமில் பிரேயர் பண்ணிக் கொண்டிருந்தார்கள். மிஸ்ஸஸ் பிரியா, விதி எப்படி எல்லாத்தையும் சரி பண்ணுது பாருங்கள். என் மகள் இறந்துட்டாள். ஆனால் அவளோட மகன் கிடைச்சிருக்கான். அவனோட அப்பாவும் கிடைச்சிருக்காரு. இப்போ நாலு பேரும் ஒரு ஃபேமிலி மாதிரி. சார், நீங்க எப்பவும் ஆதித்யனோட தாத்தா, நான் எப்பவும் அவனோட அம்மா, சுரேஷ் அவனோட அப்பா. நாங்கள் எல்லோரும் ஒரு ஃபேமிலி. மூன்று மாதம் கழித்து ஆதித்யன் தாம்ஸ் முழுவதும் ரிக்கவர் ஆகியிருந்தான். அவனுடைய ஹேர் திரும்ப வர ஆரம்பித்திருந்தது. அவன் ஸ்கூல்ல போக ஆரம்பித்தான். ஒரு சண்டே இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் வீட்டில் எல்லோரும் சேர்ந்திருந்தார்கள். சுரேஷ் குமார் சென்னையில் வேலை மாற்றல் வாங்கியிருந்தார். பிரியா இப்போவும் ஆதித்யனுடைய அம்மா. தாத்தா, எனக்கு ஒரு நாளைக்கு அம்மா, அப்பா, தாத்தா எல்லோரும் கிடைச்சிட்டாங்க என்று ஆதித்யன் சொன்னான். அட, நீ என்ன சொல்ற? நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ எனக்கு ஒரே அம்மா தான் இருந்தாங்க. இப்போ எனக்கு அம்மா, அப்பா, தாத்தா எல்லோரும் இருக்காங்க. எங்க அம்மா அம்மா ஸ்ரீதேவி விட்டு போன செயின் நான் தாத்தாவிடம் பார்த்தேன். அவங்க எனக்கு ஒரு கார்டியன் ஏஞ்சல். எங்க அம்மா ஸ்ரீதேவி விட்டு போன செயின் நான் தாத்தாவிடம் பார்த்தேன். அவங்க எனக்கு ஒரு கார்டியன் ஏஞ்சல் மாதிரி என்று ஆதித்யன் சொல்லி முடித்தான். இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் எழுந்து போய் அவனுடைய அலமாரியிலிருந்து அந்த தங்கச் செயினை எடுத்து வந்தார். இதையா சொல்ற? ஆமாம் தாத்தா, இது எங்க அம்மா ஸ்ரீதேவிங்கிறது இல்லையா? ஆமாம்டா, இது உங்க அம்மா விட்டு போன ஒரே மெமரி. நீ நல்லா ஆயிட்டே, இது உன்னுடையது என்று சொல்லி அந்த செயினை ஆதித்யனுடைய கழுத்தில் போட்டார். சுரேஷ் குமார் அமைதியாக அமர்ந்திருந்தார். அவருடைய கண்களில் கண்ணீர் வந்தது. சார், நான் ஸ்ரீதேவிக்கு இந்த செயினை தான் கிஃப்ட் பண்ணியிருந்தேன். She never took it off. Priya Suresh Kumar தோளில் கை வைத்தாள். இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு. ஸ்ரீதேவி எங்களை எல்லாரையும் ஒன்னா கூட்டினாங்க. ஆறு மாதம் கழித்து ஆதித்யன் முழுவதும் ஆரோக்கியமாக இருந்தான். அவனுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அவனை பற்றிய அமேசிங் ஸ்டோரி தெரிந்திருந்தது. டீச்சருங்கள் கூட அவனை மிரக்கல் பாய் என்று அழைப்பார்கள். ஒரு நாள் ஆதித்யன் ஸ்கூல்லிருந்து வீட்டுக்கு வந்தபோது அவன் கையில் ஒரு டிராயிங் இருந்தது. அம்மா, இத பாருங்க என்று அவன் பிரியாவிடம் காட்டினான். அது ஒரு ஃபேமிலி போர்ட்ரேட். அதில் நான்கு பேர் இருந்தார்கள். ஒரு சிறுவன், ஒரு லேடி, ஒரு மேன், ஒரு ஓல்டர் மேன். மேலே கிளவுட்ஸ்ல ஒரு பியூட்டிஃபுல் லேடி இருந்தாள். இவங்க யாரெல்லாம் என்று பிரியா கேட்டாள். இது நான், இது நீங்கள், இது அப்பா, இது தாத்தா. மேலே இருக்கிறது என் ரியல் அம்மா ஸ்ரீதேவி. அவங்க ஹெவன்லிருந்து எங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சுரேஷ்குமார் அப்போது ஆபீஸ்ல இருந்து வந்தார். என்னடா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அப்பா, நான் நம்ம ஃபேமிலியின் பிக்சர் டிரா பண்ணியிருக்கேன். சுரேஷ்குமார் அந்த டிராயிங்கை பார்த்து ஸ்மைல் பண்ணினார். வாவ், நல்லா இருக்குடா. இதை நாம ஃப்ரேம் பண்ணி வால்ல ஹேங் பண்ணலாம். இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் வந்து அந்த டிராவிங்கை பார்த்தார். ஆதித்யன், நீ ஆர்டிஸ்டா போறியா? இல்ல தாத்தா, நான் டாக்டர் ஆகணும். டாக்டர் ராணி குப்தா மாதிரி. என்ன மாதிரி சிக்கா இருக்கிற பிள்ளைங்களை நான் சரி பண்ணணும். எல்லோரும் ப்ரௌடா ஃபீல் பண்ணினார்கள். ஆதித்யன் இப்போது ஒன்பது வயசு. அவன் ஸ்கூல்ல டாப் ஸ்டூடெண்ட். அவனோட கிளாஸ்மேட்ஸுக்கு அவன் ஸ்டோரி இன்ஸ்பிரேஷன். அவன் ஆஃப்டன் ஹாஸ்பிட்டல்ல போய் கேன்சர் பேஷண்ட்ஸ் கிட்ட பேசுவான். ஒரு நாள் டாக்டர் ராணி குப்தா ஆதித்யனுடைய ரெகுலர் செக்கப்பிற்கு வந்திருந்தாள். ஆதித்யன், உன் பிளட் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பெர்ஃபெக்ட். நீ கம்ப்ளீட்லி கியூர்ட். இனிமே ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை செக்கப் போதும். Thank you doctor. நீங்கள் தான் என்னை காப்பாத்தினீங்க. இல்லடா, உன் ஃபேமிலி அண்ட் லவ் தான் உன்னை காப்பாத்துச்சு. Love is the best medicine. அன்று மாலை ஃபேமிலியா பார்க்கில் வாக்குக்கு போயிருந்தார்கள். ஆதித்யன் ஸ்விங்கில் ஆடிக்கொண்டிருந்தான். இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன், பிரியா, சுரேஷ்குமார் பெஞ்சில் உட்கார்ந்து அவனை பார்த்து கொண்டிருந்தார்கள். சுரேஷ், நீ இப்போ என் மருமகன் மாதிரி. உன்னையும் ஆதித்யனையும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் சொன்னார். சார், நீங்கள் எங்க அப்பா மாதிரி. நான் என் பாஸ்ட் அண்ட் மிஸ்டேக்ஸுக்கு ரிப்பெண்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ என் மகனோட ஃபியூச்சர்க்காக நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன். பிரியா அவர்கள் இருவரையும் பார்த்துச் சொன்னாள், நம்ம குடும்பம் ஆர்டினரி இல்ல, ஆனால் அதுதான் ஸ்பெஷல். காட் எங்களுக்கு எல்லாத்தையும் ரைட் டைம்ல கொடுத்திருக்காரு. ஆதித்யன் ஸ்விங்லிருந்து குதித்து வந்து அவர்கள் மூவரையும் கட்டிப்பிடித்தான். நான் உலகிலேயே அதிக லக்கி பாய். எனக்கு மூணு பேரண்ட்ஸ் இருக்காங்க. அதுவும் ஹெவன்ல இருந்து ஒரு கார்டியன் ஏஞ்சலும் இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு பியூட்டிஃபுல் பட்டர்ஃப்ளை வந்து ஆதித்யனுடைய தோளில் அமர்ந்தது. பாருங்க, ஸ்ரீதேவி அம்மா வந்திருக்காங்க என்று ஆதித்யன் விஸ்பரில் சொன்னான். எல்லோரும் அமைதியாக அந்த மோமெண்ட்டை என்ஜாய் பண்ணினார்கள். பட்டர்ஃப்ளை சிறிது நேரம் அமர்ந்திருந்து பின்னர் பறந்து போனது. ஆதித்யன் இப்போது பதினாறு வயசு. அவன் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல படிக்கிறான். அவனுடைய ஆம்பிஷன் இன்னும் டாக்டர் ஆவதுதான். அவன் வீக்கெண்டில் ஹாஸ்பிட்டல்ல வாலண்டியர் ஒர்க் பண்றான். இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. அவர் இப்போது ஃபுல் டைமா ஆதித்யனுடைய தாத்தா ரோல் ப்ளே பண்றாரு. அவர் ஆதித்யனுக்கு செஸ், கேரம் எல்லாம் கத்துக் கொடுக்கறாரு. பிரியா இன்னும் ஆதித்யனுடைய அம்மா. அவள் அவனை அடாப்ட் பண்ணியிருக்காங்க லீகலி. அவளாம் ஒரு ஸ்மால் டெய்லரிங் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காள். சுரேஷ்குமார் சென்னையில ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில சீனியர் பொசிஷன்ல ஒர்க் பண்றாரு. அவர் வீக்கெண்டில் ஆதித்யனுடன் கிரிக்கெட் விளையாடுவார். அவர்கள் எல்லோரும் ஒரே வீட்டில் ஸ்டே பண்றாங்க. இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் வீட்டை ரெனோவேட் பண்ணி பிகராக்கி இருக்காரு. ஆதித்யன் பதினாலாவது பர்த்டே அன்று அவன் ஸ்ரீதேவியின் போட்டோ முன்னாடி நின்று பிரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தான். அம்மா ஸ்ரீதேவி, நான் இப்போ பதினாலு வயசு ஆயிட்டேன். நான் நல்லா படிக்கிறேன். டாக்டர் ஆகிற ட்ரீம் இன்னும் இருக்கு. நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கொடுத்திருக்கீங்க. எல்லோரும் என்னை நல்லா லவ் பண்றாங்க. நான் அவங்களை ப்ரௌட் பண்ண வேண்டும். Please bless me. அப்போது விண்டோவிலிருந்து ஒரு ஜென்டில் பிரீஸ் வந்தது. ஸ்ரீதேவியின் போட்டோ ஃப்ரேம்ல இருந்த ஃப்ளவர் பெட்டல்ஸ் கொஞ்சம் மூவ் ஆயிருக்கு. ஆதித்யன் ஸ்மைல் பண்ணி, thank you அம்மா என்று சொல்லி அந்த ரூம்ல இருந்து வெளியே வந்தான். ஹால்ல அவனுடைய மூணு பேரண்ட்ஸும் பர்த்டே கேக்குன் கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே ஆதித்யன் என்று எல்லோரும் ஒன்னா சொன்னாங்க. ஆதித்யன் கேண்டல்ஸை ப்ளோ பண்ணும்போது அவன் மனசுல ஒரே விஷ் தான் இருந்துச்சு, எல்லோரும் எப்போவும் இப்படியே ஹாப்பினஸா இருக்கணும். அந்த நேரத்துல ஸ்கைல ஒரு பிரைட் ஸ்டார் ட்விங்கிள் பண்ணுச்சு. அது ஸ்ரீதேவி அவங்கள பிளஸ் பண்ணது மாதிரி தோணுச்சு. இந்த கதை லவ், சாக்ரிஃபைஸ், ஃபேமிலியின் அருமை, செகண்ட் சான்சஸ் பத்தி சொல்கிறது. லைஃப் எப்போ எப்படி ட்விஸ்ட் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் லவ் மற்றும் டிட்டர்மினேஷன் கிட்ட எதுவும் இம்பாசிபிள் இல்ல.